எல்லாருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சித்சக்தி விலாஸ்ங்கிற புக்கில் பார்ட் 2ல் 14வது அத்தியாயம் பார்த்துட்ருக்கோம். அதில் ரெண்டு வீடியோவில் இதை பற்றி கொஞ்சம் விவரமாக பார்த்தோம், டீட்டெயிலாக பார்த்தோம். இன்றைக்கி தான் இந்த சாப்டர் முடிவடையுது, நிறைவடையுது. ஓகே, அப்போ இதில் என்ன இருக்குங்கிறத இன்றைக்கி பார்த்துடலாம். இது ரொம்ப பெரிய சாப்டர், அதனால தான் அதை மூணாக ஸ்ப்ளிட் பண்ண வேண்டி வந்தது. இப்போது இந்த அவர் ஒரு குரு வந்து பார்த்தார் இல்லையா, யார்? ஹரிகிரி பாபா, ஹரிகிரி பாபா. இந்த ஹரிகிரி பாபா வந்து பார்த்தாரு, நீயே தெய்வம் ஆயிடுவ, கவலைப்படாதேன்னெலாம் நல்ல வார்த்தை சொல்லிட்டு போனார், அனுகிரகம் பண்ணிட்டு போனார். அதுக்கப்புறம் இவர் அந்த ஊஞ்சலில் வந்து உட்காந்து இப்படியே யோசிக்கிறார். என்ன எது நான் நடக்கக்கூடாதோ அதெல்லாம் என்னோடய தியானத்தில் நடக்குது, இதுக்கெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்? அதாவது இந்த பொண்ணோட உருவம் என்னோடய தியானத்தில் வர்றது என்னை பயங்கரமாக மனசை போட்டு அலட்டுது, டிஸ்டர்ப் பண்ணுது. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி இந்த சிங்கம் மாதிரி கத்துறது அதுவும் என்னை ரொம்ப ஒரு மாதிரி மோசமாக இருக்குது. ஏன்னா இவர் கத்தும்போது ஆளுங்க வந்து பார்க்குறாங்க. முதல்ல தான் அந்த புலி மாதிரி கத்தும்போது தான் பார்க்கல, தெரியல. ஆனால் இந்த சிங்கம் மாதிரி 45 மணி நேரம் 45 நிமிஷம்லாம் கத்தும்போது ஆளுங்க ஓடி வந்து பார்க்குறாங்க. குடிசைக்குள்ளே இருக்கும்போது வந்து பார்த்துட்டு, ஓ சுவாமி முக்தானந்தா இந்த மாதிரி சத்தம் போடுறாரு அப்படின்னு. அந்த கட்டியிருக்க மாடெல்லாம் ஓடுது, அங்கே கட்டியிருக்க ஆடுகள்லாம் இந்த கயிறை அறுத்துக்கிட்டு ஓடுது, அப்படி பயப்படுறாங்க. அந்த மாதிரியெல்லாம் சத்தம் போட்டார். அதனால இதெல்லாம் இவருக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனை. இந்த ஈயோலாம் அப்போது அவர் எதை நான் நினைக்கக்கூடாது, தியானத்தில் எனக்கு வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்னா அதையே அதெல்லாம் திருப்பி திருப்பி நடக்குதே அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்படுறாரு. அப்போ அது வந்து மனசோட விதம் அப்படி தான், மனசோட குணங்கிறது அதுதான். அதனால தான் நம்ம மனசை நம்ம மங்கி மைண்டு மங்கி மைண்டுங்கிறோம். அப்போ நம்ம அதில் மனசோட ஒரு குணங்கிறது நம்ம எது நினைக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதையே திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தும் இல்லையா? அது வந்து நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஒரு அனுபவமாக வந்திருக்கு. எது நம்ம ஒரு கெட்ட விஷயம் நடக்குது, அது நினைக்கக்கூடாது, மறக்கணும்னு எதை மறக்கணும்னு நினைக்கிறோமோ அதையே நம்ம மனசு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும்.
இல்லையா? அதனால தானே இவங்க நிறைய பேர் அதை மனசை புரிஞ்சிக்காதவங்க தான் இந்த குடி போதை பொருட்களுக்கெல்லாம் அடிமையாகிறாங்க. இது வந்து மனசோட ஒரு லீலை, ஒரு விளையாட்டு. அது எப்போ நமக்கு அந்த மனசை புரிஞ்சுக்கிறோமோ அப்போ தான் நம்ம அந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணங்கள்லேருந்து விடுபட முடியும் இல்லையா? அதுக்காக தான் இந்த மனசுங்கிறத பற்றியே ஒரு 5 வீடியோ போட்டேன், எப்படி மனசை கையாளுறது. ஏன்னா மனசை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அடக்கணும்னு நினச்சா அது எகிரிக்கும், திமிரும், அது டபுள் வேகத்தில் திருப்பி வரும். அதனால் அதை ரொம்ப லாவகமாக நைஸ் பண்ணி தாஜா பண்ணி அதை கையாளுறது எப்படிங்கிறதெல்லாம் பற்றி நம்ம நிறையா பேசிட்டோம். இப்போது சுவாமி முக்தானந்தா இதையே நினைக்கிறாரு. எது நான் என்னோட தியானத்துக்குள்ளே தியானம் செய்யும்போது எது எனக்கு மனசில் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அந்த காட்சிகள் எல்லாமே திருப்பி திருப்பி வருது. அதுவும் அந்த மனசோட ஒரு லீலை தான், ஒரு விளையாட்டு தான் அப்படின்னு. அப்போ இந்த சுந்தர்லால்னு ஒருத்தர் இருக்கார், சுந்தர்தாஸ்ங்கிற ஒரு மகான். அவர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கார். அந்த கவிதையை இவர் நினச்சி பார்க்குறார். அந்த கவிதையில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நீ ஒரு பொண்ணை நினச்சிக்கிட்டே இருந்தேன்னா அந்த பொண்ணு மாதிரியே ஆயிடுவ. இந்த கோபப்படுறவங்களோடே இருந்தேன்னா கூட கூட உனக்கு ஜாஸ்தி கோபந்தான் வரும். கோபத்தை பற்றியே நினச்சிட்டு இருந்தேன்னா ஜாஸ்தி உனக்கு கோபப்படத்தான் தோணும். அதே மாதிரி மாயையிலே சிக்கி தவிச்சிட்டு இருந்தோம்னா அந்த மாயைங்கிற ஒரு கடலுக்கு உள்ளே தான் நம்ம மூழ்கி போயிடுவோம். எப்போ இதெல்லாம் மாயை இன்னும் சொல்லி நினச்சி அதுலேருந்து விடுபட பார்க்குறோமோ அப்போ தான் நமக்கு அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். இல்லாட்டினா மாயைக்குள்ளேயே சுழண்டு சுழண்டு அதுக்குள்ளேயே தான் நம்ம சுற்றிகிட்டு இருப்போம். முக்கால்வாசி இப்போ நமக்கு எல்லாத்துக்கும் நடக்கிறதும் அந்த மாதிரி தான் இல்லையா? அதே மாதிரி நீ பிரம்மனை நினச்சேன்னா நீ பிரம்மாவே ஆயிடுவ அப்படின்னு இந்த சுந்தர்தாஸ்ங்கிற ஒரு மகான் வந்து எழுதியிருக்கார். அதையும் இவர் நினச்சி பார்க்குறார். அப்போ இப்படி நினச்சிட்டு பார்க்கும்போது இன்னொன்று இவருக்கு ஞாபகம் வருது. அதாவது எனக்கு வந்து ரெண்டு தான் எனக்கு பிடிக்கல. ஒன்று இந்த காம உணர்ச்சி, கட்டுக்கடங்காத காம உணர்ச்சி. ரெண்டாவது இந்த கிரியா, இந்த லயன் மாதிரி, இந்த சிங்கம் மாதிரி கத்துறது. ஏன்னா ஆளுங்கெல்லாம் வந்து பார்த்தப்ப இவருக்கு ரொம்ப அவமானமாக போயிடுச்சு. அப்போ இதெல்லாம் எனக்கு பிடிக்காத விஷயம், இதெல்லாமே என் மனசில் திரும்பி திரும்பி வருது, தியானத்தில் வருது அப்படின்னு ரொம்ப மனசு வேதனைப்பட்டு அந்த ஊஞ்சலில் உட்காந்து இப்படி திங்க் பண்ணுறாரு. அப்போ இன்னொன்றும் அவருக்கு ஞாபகம் வருது. அதாவது இந்த இயோலால் நான் இந்த கிராமத்து மக்கள் கிராமத்து மக்கள் முன்னாடி அவங்க கண்ணு முன்னாடி நான் வளர்ந்தேன், இந்த லெவலுக்கு வந்தேன், அவங்களுக்கு என்னை நல்லா தெரியும். அந்த கிராமத்து மக்களுக்கு என்னை ரொம்ப பிடிக்கும், என் மேலே அன்பு இருக்குது, மரியாதை இருக்குது, எனக்கும் அந்த மாதிரி அவங்க மேலே அன்பு மரியாதையெல்லாம் இருக்குது.
ஆனால் இந்த மாதிரியெல்லாம் நான் இப்போ பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா இது அவங்கள்ட்ட எப்படி நான் உண்மையை சொல்லுவேன்? இதெல்லாம் என்னோடய தியானத்தில் தான்ப்பா நடக்குது, நான் வேணும்னே செய்யலைங்கிறேன், இதெல்லாம் எப்படி நான் அவங்கள்ட்ட சொல்லுவேன்? அவங்கள நினைக்கும் போதே இவருக்கு ரொம்ப ஒரு மாதிரி வெக்கக்கேடாக இருக்குது, அவமானமாக இருக்குது. அதனால் இவர் என்ன டக்குன்னு இவருக்கு மனசில் ஒன்று தோணுது, இந்த இடத்த விட்டு போயிடணும், இந்த இடத்துல நான் இனிமேல் இருக்க கூடாது, என்னை பற்றி யாருக்கும் தெரியாத அந்த மாதிரி, இல்லைன்னா காட்டுக்குள்ளே நான் போய் இருப்பேன், இந்த இடம் எனக்கு இனிமேல் லாயக்கில்லை அப்படின்னு நினைக்கிறாரு. அந்த நினப்பு வந்த உடனே அந்த ஊஞ்சல்லேருந்து எந்திரிக்கிறார். எந்திரிச்சு குடிசைக்குள்ளே போய் ஃபஸ்ட்டு டைம், அதாவது முதல்ல ஃபஸ்ட்டு டைம்னா முதல்ல அவர் எடுக்கிறது அவரோட பகவான் நித்யானந்தாவோட ஃபோட்டோவை எடுத்து நெஞ்சில் வச்சு அப்படியே கட்டி பிடிச்சி அழறார். விட சொல்கிறார், விட வாங்குறார், குருவிட்டேருந்து விட வாங்குறார். அதுக்கப்புறம் 1-2 துணி, இந்த காவி உடையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் எடுத்து சுருட்டி வச்சுட்டு ஒரு கமண்டலம் மாதிரி தண்ணி குடிக்கிறதுக்கு ஒரு சின்ன இது அதையும் எடுத்து வச்சுட்டு அந்த குடிசைக்கு நன்றி சொல்கிறார். குடிசைகிட்ட பேசுகிறார், இவ்வளோ நாள் நான் இங்கே இருந்தேன், நல்லா இருந்தேன், இப்போ எனக்கு சரிப்படலை, அதனால் நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி குடிசையை விட்டு வெளியே வராரு. முதல்ல குருவிட்டேருந்து விட வாங்குறாரு, குடிசைக்கிட்டேருந்து விட வாங்குறாரு, வெளியே வராரு. குடிசையை திறந்தே போட்டுடுறாரு. ஏன்னா திருப்பி வர்றது உத்தேசம் இல்லை. ஏன்னா திருப்பி வரணுன்னு இருந்தால் பூட்டி கீட்டி பத்திரமா பந்தோபஸ்து பண்ணி வச்சுருப்பார். அதெல்லாம் திறந்து போட்டுட்டு வெளியே வந்து அந்த ரெண்டு மாமரத்துக்கிட்டையும் விட வாங்குறாரு. என்னம்மா இங்கே எல்லாருமா சந்தோஷமாக இருந்தோம். அதாவது மாமரங்கிறது மரமாக அவரை நினைக்கல, அவர் அது அவரோட ஒரு வாழ்க்கையில் ஒரு அங்கமாக நினச்சிருக்கார் இவ்வளோ நாள். அந்த ரெண்டு மாமரத்துக்கிட்ட, அந்த ஊஞ்சால்கிட்ட, குடிசைக்கிட்ட எல்லாத்துட்டையும் விட வாங்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். விடு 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 விடுன்னு நடக்கிறார். யார்கிட்டையும் ஒன்றும் பேசலை. அப்போ கொஞ்சம் தூரம் போனோடனே திருப்பியும் அந்த குருவோட ஞாபகம் வருது. குருவோட ஆசிரமம் இருக்கிற வழியில் பார்த்து இன்னொரு பெரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவர் வாட்டுக்கு நடக்கிறார். நடந்து ஒரு மலை ஓரமாக போயிட்டுருக்கார். அந்த மலைக்கு பேர் தான் சஹாயத்ரி மலை அப்படின்னு பேர். அந்த சஹாயத்ரி மலை, இந்த இப்போ வந்து இந்த விந்திய மலை, பொதிகை மலை அப்படின்னு ஒவ்வொரு அந்த மலை ஒன்று தான், தொடர்ச்சியாக மலை இருக்குது. ஆனால் ஒவ்வொரு ஊருக்கு ஏற்றாப்புல அந்த அந்த பாகத்துக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இந்த சஹாயத்ரி ரேஞ்சுங்கிறது அந்த பாம்பே சைடு உள்ள மலையோட பேர். அதை பார்த்து போகிறார். யாரும் இல்லாத இடத்துக்கு நான் போகணும் அப்படின்னு சொல்லி போகிறார். போன உடனே அங்கே தௌலாதாபாத்ங்கிற ஒரு கோட்டை, ஒரு ஃபோர்ட், ஒரு பெரிய மதில் சுவர்லாம் கட்டி அதுக்குள்ளே இந்த வெப்பன்ஸ் எல்லாம் போட்டு வைப்பாங்கள்ல, இந்த சண்டை போடுறதுக்கு உண்டானதெல்லாம் வச்சு இந்த கோட்டை.
கோட்டை, தௌலாதாபாத்னு ஒரு பெரிய கோட்டை இருக்குது அங்கே. அது பக்கத்தில் நடந்து போகிறாரு. அதுக்கப்புறம் கிரீஷ்ணேஸ்வரா அங்கிற எல்லோரா பக்கத்தில், அஜந்தா எல்லோரா குகை இருக்குல்ல, அஜந்தா எல்லோரா குகையெல்லாம் பாம்பேயில் தான் இருக்குது. நான் அந்த இடம்லாம் பார்த்துருக்கேன். அப்போது ரொம்ப வேலைப்பாடு உள்ள இடம். அதெல்லாம் போய் பார்த்தோம். அதில் அந்த அந்த எல்லோரா நான் பார்த்தேன்ல, எல்லோரா பக்கத்தில், எல்லோராங்கிறது ஒரு அந்த இடத்தோட பேர். அந்த எல்லோரா பக்கத்தில் கிரீஷ்ணேஸ்வரான்னு ஒரு ஜோதிர்லிங்கம் கோயில் இருக்குது, சிவன் கோயில். அது வழியாக போகிறார். அது வழியாக போயிட்டு ஒரு நகாதுங்கிற ஒரு சின்ன கிராமத்துக்கு வர்றார். அங்கே நிறையா இந்த மாமரங்கள், ஆரஞ்சு மரங்கள், என்ன கரும்பு நட்டு வளர்க்குற வயல்கள் இதெல்லாம் பார்க்குறார். இவருக்குன்னா வயிறு பசி பிச்சுக்கிட்டு போகுது. சரி, ஏதாவது இந்த பிளான்டேஷன், அதாவது இந்த ஆர்கிடுக்குள்ளே நுழைஞ்சு ரெண்டு பழம் சாப்பிட்லாம் அப்படின்னு அதுக்குள்ளே மெதுவாக நுழையிறாரு. அப்போ ஒரு அவர் எங்கே நுழையிறாரோ அந்த இடத்துல அந்த ஓனர் இருக்கார். அவரோட பேர் வந்து DAGADU Singh. தகாது சிங்கிற அந்த ஓனர் இவரை பார்த்தாலே துறவின்னு தெரியுது இல்லையா? அவர் வெளியே இறங்கும்போது என்ன எடுத்துகிட்டு வந்தார்? வெறும் ஒரு கோவணம் கட்டிகிட்டு இருக்காரு, ஒரு ஷால் மாதிரி மேலே போட்டிருக்காரு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அப்போது பார்த்தோன்னே துறவின்னு தெரியுது. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன ஏதுன்னெலாம் கேட்டுட்டு அவர் அவரோட அந்த ஓனரோட தகாதாபாத் சிங்கோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறார். வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே கொஞ்சம் கிச்சடி, அதாவது அவசரத்துக்கு பசிக்கு தாங்குற மாதிரி கொஞ்சம் கிச்சடி மாதிரி ஏதோ பண்ணி கொடுக்குறாரு. ஆனால் இவருக்கு அதில் எல்லாம் கிச்சடியெல்லாம் சாப்பிட்றதுக்கு மனசு லயிக்கலை. மனசில் தான் அவ்வளோ பெரிய பாரம் இருக்கே, அப்போ அதனால் எதுவுமே லயிக்கலை. ஏன்னா நமக்கும் இப்படி தானே, எது நமக்கு ஏதாவது ஒன்று ஒரு அசம்பாவிதம் நடந்துருச்சுன்னா அதை மறக்கணும்னு நினச்சா மறக்க முடியறதில்ல. அப்புறம் அது அப்படி மனசு வேதனையோடு இருக்கும்போது சாப்பாடு செல்லாது, தண்ணி குடிக்க தோணாது. அதை விட வேர்ஸ்ட்டு நைட்டு தூங்க போனால் தூக்கமே வராது இல்லையா? எனக்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இந்த இல்லற வாழ்க்கையில் இதெல்லாம் ரொம்ப சகஜம். நமக்கு மனசுக்கு பிடிக்காத ஏதாவது ஒன்று நடந்துருச்சுன்னா அதையே திகட்டி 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 வரும். ஏன்னா அது நம்ம இந்த மங்கி மைண்டு பண்ணுற வேலை, எடுத்து எடுத்து போடும். இதை பற்றியா, இதை பற்றியா, அன்றைக்கி அவள் அப்படி சொன்னா, இன்றைக்கி இவன் இப்படி சொன்னான், நீ இப்படி சொன்ன, இது அந்த காட்சிகள்லாம் திரும்ப திரும்ப எதை மறக்கணும்னு நினைக்கிறோமோ அதையே வந்துட்டுருக்கும் இல்லையா? அது மாதிரி இவருக்கு அதெல்லாம் தானே மனசில் வருது. அதனால் இந்த கிச்சடி பண்ணி கொடுத்ததெல்லாம் சாப்பிடலை, அப்படியே வச்சுருக்கார். அப்போ இப்படி சுற்றி பார்க்குறார். இது சுற்றி பார்த்தோன்னா அங்கே ஒரு சின்ன குடில், குடில்னா ஒரு ஹட்டு தெரியுது, குடிசை, ஒரு சின்ன குடிசை தெரியுது. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷம். உடனே அந்த குடிசைக்குல போகிறார். இந்த குடிசை என்ன ஏதுன்னு கேட்கும்போது அங்கே அவருக்கு தெரிய வருது, ஒரு பெரிய மகான், ஒரு யோகி அங்கே ஏற்கனவே இருந்து தியானம் பண்ணிட்டு தான் போயிருக்கார். அப்போது இந்த DAGADU Singh வந்து, சரி நீங்கள் இந்த குடிசையில் இப்போ நீங்கள் இருந்துக்கோங்க, நான் வந்து உங்களுக்கு எல்லா ஏற்பாடு தங்கிறதுக்கு உண்டான வசதிகள்லாம் செஞ்சு தரேன்னு சொன்னேன். அதுக்குள்ளே போகிறார். உள்ளே போய் உட்கார போகிறாரு. உட்கார்ந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பத்மாசனத்தில் உட்கார்றார். அது வந்து அந்த இடத்தோட மகிமை. முன்னையே ஒரு யோகி அங்கே உட்காந்து நல்லா டீப்பாக ஆழமாக தியானம் பண்ணிட்டு போயிருக்கார். அதனால தான் அப்படி தியானம் பண்ணும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அங்கே நிறைஞ்சிருக்கும். இப்போ நார்த்தில் பாருங்கள், மகாவதார் பாபாஜியோட குகைக்கு ஆளுங்க படையெடுக்கிறாங்க. இப்போது முன்னெல்லாம் அவ்வளோலாம் ரஷ்ஷு கிடையாது, இப்போ படையெடுத்து போகிறாங்க. போகிறதுக்கு ஒரு நாள், வர்றதுக்கு ஒரு நாள். அங்கே நின்னா ஒரு 5 நிமிஷம் கூட உள்ளே உட்கார முடியறதில்ல. ஏன்னா அங்கே இருக்க லோக்கல் ஆளுங்க அதையே ஒரு பிஸ்னஸாக மாற்றிட்டாங்க, வியாபாரமாக மாற்றிட்டாங்க. இப்போ நிறைய டிக்கெட்லாம் போட்டு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வச்சு கட்டுத்திட்டங்கள் எல்லாம் வச்சு தான் ஒவ்வொருத்தவங்களையும் அனுப்புகிறாங்க. எதுக்கு இவ்வளோ பேர் அங்கே போகிறாங்கன்னா, மகாவதார் பாபாஜி உட்காந்து தியானம் பண்ண இடத்துல ஒரு நிமிஷம் நம்ம உட்காந்தா கூட போகிறோம், நமக்கு சில சமயம் முக்தியே கிடச்சிரும். ஏன்னா அந்த இடம்லாம் இந்த வியாசர் குகை, அந்த நிறைய குகைகள் இருக்குது ஹிமாலயாஸில். அதெல்லாம் முன்ன நிறைய யோகிகள் அங்கே உட்காந்து தியானம் பண்ணி அந்த எனர்ஜி அங்கேயே விட்டு வச்சுட்டு போயிருக்காங்க. ஓகே, அப்போது அந்த மாதிரி இவருக்கு அந்த நுழைஞ்ச உடனே பத்மாசனத்தில் உட்காந்துட்டார். மெடிடேஷன் நல்லபடியாக ஆரம்பிக்குது. ஓகே, மெடிடேஷன் ஆரம்பிக்குது. அப்போது இவருக்குள்ள ஒரு சத்தம் கேட்குது மனசுக்குள்ளே. இதோ அந்த கபோர்டு இருக்குல்ல, அந்த கபோர்டு திறந்து அங்கே ஒரு புஸ்தகம் இருக்குது, அந்த புஸ்தகத்தை எடுத்து படி அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேட்குது, ஒரு உள்குரல். இவர் அதை இக்னோர் பண்ணுறார். திருப்பியும் மெடிடேஷனுக்கு இடையூறாக ஏதோ வருது அப்படிங்கிறதுல அதை அறவே அதை கேட்காம விடுறார். ரெண்டாவது தடவை கேட்குது உள்குரல், இன்ட்யூஷன், இன்னர் வாய்ஸ் இல்லையா, உள்குரல் கேட்குது. அதையும் தள்ளி விடுறார். மூணாவதாக அந்த சத்தம் கேட்குது, போ, இதோ பக்கத்தில் இருக்க அந்த கபோர்டை தர உள்ள ஒரு புஸ்தகம் இருக்குது, அதை எடுத்து படி அப்படின்னு. மூணாவது தடவை அந்த மாதிரி சத்தம் கேட்டோன்னே இவர் நினைக்கிறாரு, அதில் ஏதோ அர்த்தம் இருக்குது, திருப்பி திருப்பி யாரோ நமக்குள்ளே வந்து சொல்கிறாங்க, போய் தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லி எந்திரிச்சு அந்த கபோர்டை திறக்கிறாரு. அங்கே ஒரு புஸ்தகம் இருக்குது. புஸ்தகத்தை பார்த்தோன்னே ஒரு நம்பிக்கை வந்துடுது. அப்போ எடுத்துகிட்டு வந்து உட்காந்து படிக்கிறார். அப்போது இந்த புஸ்தகத்தை இப்படி திறக்கிறார். திறந்து இப்படி படிக்கும்போது அந்த அந்த பேஜில் அந்த பக்கங்களில் சொல்லியிருக்கிறதெல்லாம் படிக்கிறாரு. படிக்க படிக்க இவருக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா இவருக்கு உடம்புல என்னென்ன கிரியைகள் நடந்ததோ, என்னென்ன முத்ராசு பந்தாசு, இந்த பாம்பு மாதிரி நெளியிறது, இந்த சத்தம் போடுறது, புலி மாதிரி கத்துறது, சிங்கம் மாதிரி உருமுறது, பாம்பு மாதிரி வளையிறது, இதெல்லாம் அதாவது இதைத்தான் ஒட்டுமொத்தமாக இவருக்கு நடந்த கிரியாசுன்னு சொல்கிறார். கிரியைனா என்ன? கிரியைனா செய்யறது. அப்போ இவரை அறியாமல் இந்த முத்திரைகள்லாம் போடுறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அதில் விவரமாக எழுதியிருக்கு. ஒரு சாதகன் முக்தியை நோக்கி போகும்போது இந்த மாதிரியெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புண்டு அப்படின்னு எழுதியிருக்கு. எழுதுனதை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப சந்தோஷம். படித்த உடனே ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல. அப்போ ஒரு அது மட்டும் இல்லை, என்ன ரெண்டு இவருக்கு என்ன புரியுதுன்னா, இது இவ்வளோ தூரம் இவர் உடம்புல நடந்தது, இந்த தியானத்தில் நடந்த தொந்தரவுகள், இதெல்லாம் வந்து அவரோட குருதேவ் பகவான் ஸ்ரீ நித்யானந்தாவோட லீலா வினோதங்கள் அப்படின்னு இவருக்கு புரியுது. சும்மா இல்லை, அன்னைக்கு ரெண்டாவது நாள் போகும்போது நீ போ நீ போ இயலாக்கு போ, அங்கே போ அங்கே போ, அங்கே நிறையா உனக்கு விஷயம் நடக்க இருக்குது, போ போ அப்படின்னு குரு சொன்னார்ல, அதுக்கு அர்த்தம் இதெல்லாம் தான். ஸோ இந்த மாதிரியெல்லாம் இந்த குருவோட என்ன கண்ட்ரோலில் இந்த மாதிரியெல்லாம் இவருக்கு நடந்திருக்கு. ரெண்டாவது, இதெல்லாம் நடக்கிறது நல்லது தான் அப்படின்னு படிக்கிறார். படித்தோடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் அவர் என்ன இதில் படிக்கிறார்னா, இந்த சித்த மகா யோகாங்கிற இந்த சித்த வித்தையில் ஒரு கட்டம், ஒரு ஸ்டேஜ் இது அப்படின்னு படித்த உடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அதுக்கப்புறம் கிச்சடியெல்லாம் எடுத்து சாப்பிட்றாரு, தண்ணி குடிக்கிறாரு. அதுக்கப்புறம் மனசு நிம்மதியாக மெடிடேஷனில் உட்கார்றாரு. அந்த அனுபவம் இருக்கே, அது ரொம்ப மறக்க முடியாத ஒன்று இல்லையா? ஏதோ நம்ம ரொம்ப மனசில் போட்டு அலட்டிக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்போது நமக்கு மனசு கிடைக்கிற ஒரு நிம்மதி இருக்கே, அது ரொம்ப பெரிய ஒரு விஷயங்க இல்லையா? அது மாதிரி இவரும் ரொம்ப கிரேட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவனோட உட்காந்து அந்த கிச்சடியெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்குறார். ஏன்னா எவ்வளோ நாளாக தூங்காமல் இருந்தார், நல்லா தூங்குறார். தூங்கி எந்திரிச்சு அந்த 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 நகாடுங்கிற கிராமத்திலே ரொம்ப நாள் அங்கே தங்குறாரு. இப்போ அவருக்கு புரிஞ்சுது, அந்த அந்த காமம், அந்த காம வேட்கை வந்ததெல்லாம் வந்து அந்த சக்தி பாத்தோட பயணிக்கும்போது நடக்கிற விஷயங்கள் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு விஷயம், இதை இந்த மாதிரி அந்த நேக்கடாக வந்த பொண்ணுங்கிறது குண்டலினி சக்தி தான். மொத தடவை தான் ஆடை இல்லாமல் நேக்கடாக நிர்வாணமாக வந்தது. அதுக்கப்புறம்லாம் நிறைய ஜுவல்ஸ் எல்லாம் போட்டு வந்தது இல்லையா? ரொம்ப அழகாக இருந்தது. அப்போது அதெல்லாம் வந்து குண்டலினி சக்தி தான் பல ரூபத்தில் வந்து காட்சி கொடுக்குறாங்க. ஆனால் இவரோட மனநிலை அவ்வளோ மெச்சோர்டாக இல்லாதனால அதை வந்து அது வந்து அவருக்கு ஒரு தொந்தரவு அப்படின்னு நினைக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவரோட மனசில் அநாகத சக்கரத்தில் போதிய விழிப்புணர்வு இல்லாததுனால தான் அந்த அந்த பொண்ணை நிர்வாணமாக தப்பான ஒரு எண்ணத்தோடு எனக்கு தோணுச்சு. ஆக்சுவலாக அது வந்து மகாசக்தி குண்டலினி தான் அது அப்படின்னு இப்போ புரிஞ்சுக்கிட்டார். ஓகே, அது மட்டும் இல்லை, அப்போ அந்த அம்பாளுக்கு கைகூப்பி நன்றி சொல்கிறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. அதுக்கப்புறம் அவரை அந்த நம்ம அந்த அம்பாளை புகழ்ந்து பாட்டு பாடுறாரு. அதெல்லாம் பண்ணியதுக்கப்புறம் அவருக்கு தியானம் ரொம்ப நல்ல விதத்தில் கைகூடி வருது. அப்போது அடுத்த நாள் அந்த குண்டலினி சக்தி அந்த சிகப்பு ஆறால் திருப்பி வராங்க. திருப்பி வராங்க. இப்போது ஆடை இல்லாமல் எல்லாம் இல்லை, நல்லா அழகுலேயும் அழகாக. அம்பாளோட அழகை யாருக்காவது விவரிக்க முடியுமா? லலிதா சஹஸ்ரநாமத்தில் படித்தா தெரியும் எப்படியெல்லாம் வர்ணிக்கிறாங்கன்னு. அந்த வாக்தேவதமார் 8 பேர் சேர்ந்து தான் இந்த லலிதா சஹஸ்ரநாமத்தை எழுதுகிறாங்க, சொல்கிறாங்க. அப்போது அந்த அம்பாளோட அந்த வர்ணனையை பார்த்திங்கன்னா நம்மளால் கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது, நம்மளால் உருவகம் பண்ணியே பார்க்க முடியாது. அவ்வளோ அழகு, அவ்வளோ தேஜஸ். அப்படிப்பட்ட குண்டலினியை இவர் கண்ணில் தியானத்தில் பார்க்குறார். அதுக்கப்புறம் அந்த அந்த குண்டலினி சக்தி அந்த சிகப்பு லைட்டில் வர்றாங்க, தெரியுது. அதுக்கப்புறம் அந்த சிகப்பு லைட்டோடையே சேர்ந்து அதில் சேர்ந்து போயிடுறாங்க. அப்போ என்ன அர்த்தம்? இனிமேலும் உனக்கு டிஸ்டர்பன்ஸ் கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
அப்படி இருந்து அப்புறம் நிறைய அந்த புக்கு படித்ததுலேருந்தே இவருக்கு சந்தோஷம். அப்புறம் இந்த தகாது சிங்குகிட்ட கேட்டிருக்காரு போல இருக்குது, நிறைய அந்த மகாயோக விக்ஞானா, அந்த புஸ்தகம், அந்த கபோர்டுக்குள்ளே இருந்த புஸ்தகத்து பேர் மகாயோக விக்ஞானா. அந்த மாதிரி அந்த புஸ்தகத்தில் தான் நிறைய இந்த மெடிடேஷனில் நடக்கிறதெல்லாம் அதில் எழுதியிருக்கு. அப்போ அந்த புக்கை ஃபுல்லாக படிக்கிறாரு. அது மட்டும் இல்லை, சக்தி பாத், மகாயோகா, சிவசூத்திரம், யோகவாணி, அந்த மாதிரி அந்த சைவ சமயத்துக்கு உள்பட்ட சைவ சமயத்தில் இருக்கவங்க, அதாவது சிவனோடது, சிவசூத்திரம்லாம் சிவனை பற்றினது இல்லையா, அதெல்லாத்தையும் அந்த மாதிரி புக்கெல்லாம், சிவ திருஷ்டி, இந்த மாதிரி நிறைய புஸ்தகங்கள் வாங்கி படிக்கிறார். படித்ததுக்கப்புறம்தான் அவருக்கு நல்லா புரியுது, இதெல்லாம் வந்து அவரோட உடம்புல, அதாவது அவரோட குரு நித்யானந்தா மூலமாக அவரோட உடம்புல உறங்கி கிடந்த அந்த குண்டலினியை எழுப்பி விட்டுருக்கார். அந்த குண்டலினி இந்த மாதிரி ஒவ்வொரு சக்கராஸ்லையாக போகும்போது மூலாதாரத்துலேருந்து எழும்பி சுவாதிஷ்டானாவுக்கு வந்திருக்காங்க. அந்த சுவாதிஷ்டானா தான் இந்த ஆக்டிவேட் ஆகும்போது தான், சுவாதிஷ்டானா தான் நான் அன்றைக்கே சொல்லியிருக்கேன், சுவாதிஷ்டானாவை பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் இல்லையா. அதில் அந்த ஃபீலிங்ஸ், இமோஷன்ஸ், நமக்கு வர்ற உணர்ச்சிகள் அதுதான் எல்லாமே தூண்டப்படுறது அந்த சுவாதிஷ்டானால தான். மெயினாக அந்த காம உணர்ச்சியை தூண்டுறது சுவாதிஷ்டானா சக்கரால தான். ஓகே, அப்போது இதெல்லாம் அந்த சுவாதிஷ்டானா சக்கரா வழியாக குண்டலினி அம்பாள் போகும்போது அதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டார். அது மட்டும் இல்லை, இப்போது எனக்கு தோணுது, இதெல்லாம் வந்து நம்ம ஆழ் மனசில் கிடக்கிற நினைவுகள், பதிஞ்சிருக்க பதிவுகள். அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து எத்தனையோ ஜென்மம் எடுத்திருக்கோம், கடைசியில் மனுஷ ஜென்மம் வந்திருக்கோம். மனுஷ ஜென்மத்துலேயும் எத்தனையோ ஜென்மம் எடுத்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரியெல்லாம் புஸ்தகம் படிக்கிறது, கேட்கறது, தியானத்தை பற்றி பேசுகிறது, மனசை பற்றி பேசுகிறது, இந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு நம்ம வர்றதுக்கு முன்னே நம்ம எத்தனையோ ஜென்மங்கள் எடுத்திருக்கோம் இல்லையா. அப்போது அந்த ஜென்மத்தில் நடக்காத சில விஷயங்கள் அந்த ஆழ் மனசில் பதிஞ்சிருக்குல்ல, அது வந்து எப்படியாவது எங்கேயாவது நடந்து தான் தீரும். இல்லையா இவருக்கு கிடைச்ச மாதிரி நல்ல ஒரு குரு வந்தார்னா நம்ம வாழ்க்கையில் அதையெல்லாம் குப்பைத்தொட்டியிலேருந்து எடுத்து எடுத்து போடுற மாதிரி எல்லாத்தையும் எடுத்து அந்த ஆசைகளை எல்லாம் எடுத்து தூர எறிவார். அப்படியெல்லாம் பண்ணி இந்த என்ன ஸ்புடம் போட்ட தங்கம் அப்படிங்கிற மாதிரி நம்மளை மெருகேற்றி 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 தான் நம்மளால் அந்த முக்தி பாதையில் நம்ம நல்லபடியாக நடந்து போக முடியும், பயணிக்க முடியும். அதுக்கிடையில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். இந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாங்கிறது நம்ம முன் ஜென்மத்தோட நினைவுகள், பதிவுகள், ஆழ்மனசில் கிடக்கிற பதிவுகள். இதையெல்லாம் அறவே எடுத்து தூர போட்டால் மட்டும்தான் நமக்கு முக்தி கிடைக்கும். ஓகே, அப்போ இதெல்லாம் வந்து அப்போது இந்த விஷயத்தில் இந்த மாதிரி ஒரு புக்கு கிடைச்சதும் நான் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னே நான் படித்து என்னை ரொம்ப ரசித்த புக்கு. அதனால தான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணுறேன். இப்போ என்னால் இப்போ வந்து உங்களுக்கு சொல்லும்போது எனக்கு டபுள் சந்தோஷம், இரட்டிப்பு மகிழ்ச்சி. அப்போது உங்களோட இன்னொரு தடவை எனக்கு திருப்பி திருப்பி படிக்க முடியுது, உங்களோட பகிர்ந்துக்க முடியுது, உங்களுக்கும் கேட்க முடியுது. இது எல்லாமே இறைவன் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம், நன்கொடை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் பாக்கி உள்ளதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். வீடியோ எதையும் மிஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம், படிப்பினை. அது மட்டும் இல்லை, நம்மளை மாதிரி முக்தி தேடணும் இல்லைன்னா ஆன்மீகத்தில் கொஞ்சமாவது ஈடுபாடு இருக்கவங்கள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கெல்லாம் என்னோடய வீடியோஸை பற்றி சொல்லுங்கள். வேறு எதுக்காகவும் நான் சொல்லலை, அவங்களும் இந்த வீடியோஸ் எல்லாம் கேட்டு முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே ஆசையினால் சொல்கிறேன். நன்றி, நமஸ்காரம்.